Hello friends, welcome to Tamil Veetu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான ஹெல்தியான 2 in 1 breakfast தான் நம்ம பார்க்க போகிறோம். ராகி நூடுல்ஸ் அப்படி இல்லைன்னா ராகி இடியாப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதே மாவை வச்சு மடக்கொழுக்கட்டையும் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ட்ரை கடாயை எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. இதை வந்து மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் கடைசியாக வறுத்து வச்சுருக்கிற அரிசி மாவை அரை கப் சேர்த்துக்கோங்க. இன்கேஸ் வந்து வறுக்காத அரிசி மாவு இருக்குது அப்படின்னா ராகி மாவு ஃபஸ்ட்டு சேர்த்தோம் பாருங்க, அந்த டைம்லேயே அரிசி மாவையும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஈக்குவல் ரேஷியோ தான் எடுத்துக்கணும். அரை கப் ராகி மாவுனா அரை கப் அரிசி மாவு. இப்போ இதை ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ளேமை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுருங்க. இதுக்கு இடையில வந்து தண்ணியை வந்து நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த தண்ணியை அப்படியே எடுத்து ராகி மாவில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த மாவு எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா சேர்ந்து வந்ததுக்கப்புறம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடியை வச்சு மூடி வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு சாஃப்டான பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை இடியப்ப உரலில் சேர்த்துடலாம். அந்த இடியப்ப உரலில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து மரத்தில் ஆன இடியப்ப உரல் வச்சுருக்கேன். இப்போ நிறையா மாடல்ஸ் வந்துருச்சு, கன் டைப் மாடல்லாம் வந்திருக்கு. அதில் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். இட்லி தட்டில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பிழிஞ்சு விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ பிகினர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடியப்பம் பிழியம் வராது அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்க வந்து எந்த மெத்தட் யூஸ் பண்ணலாங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிடலாம். மூடி வச்சு மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ண விடுங்க. இதுக்கிடையில் பிகினர்ஸ் வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கொஞ்சமாக மாவெடுத்து இந்த மாதிரி உருட்டி விட்டுக்கோங்க. அதை வந்து ரொட்டி மாதிரி நம்ம தட்டிக்கிறலாம். கீழே வந்து ஒரு ஈரமான கிளாத்தை வந்து விரிச்சுக்கோங்க. அப்போ தான் மடக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு எதுவும் ஒட்டாமல் நம்மளால் மடக்க முடியும். உள்ளே வந்து ஸ்டஃபிங்க்கு நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ, ஜீனி இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து வச்சுக்கிறலாம்.
இப்போ இதை நம்ம மடக்கி விட்டுறலாம். ஸோ துணியோட பிடிச்சி அப்படியே மடக்கி விட்டுருங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஓரங்களை நல்லா சீல் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள், இடியாப்பமும் நல்லா குக் ஆயிருச்சு. இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ அதே இட்லி பாத்திரத்தில் மேலே வந்து நான் துணி விரிச்சிருக்கேன். ஈரமான துணி தான் விரிக்கணும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மடக்கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாம். மூடி வச்சுருங்க. மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ண விடுங்க. ஸோ இங்கே இடியாப்பமும் நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை தனியாக எடுத்துடலாம். ஈஸியாக கையிலேயே எடுக்க வரும், ஏன்னா எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ சுவையான ராகி இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மடக்கொழுக்கட்டையும் சூப்பராக ரெடியாக இருக்கும். இதையும் நம்ம எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி இடியாப்பம் அப்புறம் ராகி மடக்கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இந்த ராகி இடியாப்பத்துக்கு நம்ம குருமா வச்சு சாப்பிட்லாம், சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் செய்ய முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வெறுமனே தேங்காய் பூ ஜீனி இது வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மடக்கொழுக்கட்டையை அப்படியே சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.